வணக்கம். இலங்கையில் புதிய அரசு ஒன்று ஆட்சிக்கு வந்திருக்கிறது. 6 மாதங்களை அது நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மூன்றாவது தேர்தலை அறிவித்திருக்கிறது. மே மாதம் 6ஆம் தேதி மூன்றாவது தேர்தல் வரப்போகிறது. இலங்கையில் 75 வருட பாரம்பரிய கட்சிகளின் ஆட்சிகளை தாண்டி இவர்கள் எவ்வாறு செல்வாக்கு பெற்றார்கள் என்பது பலருக்குமே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. இவர்கள் ஒன்றும் இயல்பானவர்களாக வந்தார்களா, என்ன நடந்தது என்பது தெரியாமல் எல்லோருமே குழப்பத்திலும் இருக்கிறார்கள். குறிப்பாக 2 ஆயுத போராட்டங்களை 70களிலும் 89களிலும் நடத்தி முடித்து பின்பு அந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டு பல்வேறு சிதைவுகளுக்கு உள்ளாக்கப்பட்டு நிறைய அவர்களின் இளைஞர்கள் கொல்லப்பட்டு இலங்கை அரசியலில் ஒரு சகாப்தம் ஒன்று தென்னிலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. வட இலங்கையில் விடுதலை புலிகளின் போராட்டம், விடுதலை வேண்டிய போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இந்த சூழல்களை தாண்டி 2015ஆம் ஆண்டு, 2005ஆம் ஆண்டு, மன்னிக்க வேண்டும், 2005ஆம் ஆண்டு தேர்தலில் அவர்கள் கூட்டணியாக ஏறக்குறைய 40 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆனாலும் அப்பொழுது JVP என்ற கட்சியாகவே அவர்கள் இருந்தார்கள். அந்த கட்சிக்குள் இனவாதிகள் இருந்தார்கள். குறிப்பாக வெளிநாட்டில் அவர்கள் தலைவராக அந்த நேரத்தில் இருந்த சோமவன்ச அமரசிங்க, உள்நாட்டில் பிரச்சார செயலாளராக இருந்த விமல் வீரவன்ச போன்ற தீவிர இன ரீதியான செயல்பாடுகளை உடைய தலைவர்கள் இருந்தார்கள். இது அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. ஆகவே அந்த நேரத்தில் அது சிதைக்கப்பட்டது, பலர் வெளியேறினார்கள். ஆகவே அந்த எழுச்சி என்பது தொடர்ச்சியாக நடைபெறாத ஒரு சூழல் இருந்தது. ஆகவே 2015ஆம் ஆண்டு அடுத்த 10 வருடத்தில் நடைபெற்ற தேர்தலில் அவர்கள் ஓரளவுக்கு நிதானம் பெற்றிருந்தார்கள். ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய சூழல் இருந்தது. மிக குறுகிய அளவில் 3 வீத வாக்குகளையே பெற்றிருந்தார்கள். இந்த தேர்தலில் தான் யுத்தத்தில் வெற்றி பெற்ற மஹிந்த ராஜபக்ச தோற்கடிக்கப்பட்டார். மைத்ரிபால சிறிசேனா ஜனாதிபதியாக வந்தார். ரணில் விக்ரமசிங்கா பிரதமராக வந்தார். ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு நல்லாட்சி அரசு என்ற பெயருடன் அவர்கள் ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். ஆனால் அந்த ஆட்சி வந்தவுடன் அதில் தோற்றுப்போன மஹிந்த ராஜபக்ச திருப்பி 2019ஆம் ஆண்டு தேர்தலில் ஆட்சியை பிடிப்பதற்கு என்ன காரணமாக இருந்தது என்பது தெளிவாக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் மஹிந்தவின் கையை விட்டு போய்விட்டது, ஆட்சியும் போய்விட்டது, தோல்வி நிலையில் இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் அவரது மஹிந்த ராஜபக்சவின் சகோதரர் பசில் ராஜபக்ச பொதுஜன பெரமுனவை தோற்றுவித்தார். பொதுஜன பெரமுன எவ்வாறு செயல்பட்டது என்றால், மிக ஆரம்ப காலத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை SWRD Bandaranaike ஆரம்பித்த காலத்தில் அவர்கள் எவ்வாறு செயல்பட்டார்களோ அந்த அணி, அந்த பார்வையை வைத்துத்தான் செயல்பட ஆரம்பித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பண்டாரநாயக்காவால் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அவர்கள் குறிவைத்த 3 நபர்கள் சுயபாச ஆசிரியர்கள், சுதேச வைத்தியர்கள், சமய குறவர்கள், அதாவது பிக்குகள். இந்த மூவரும் தான் ஆட்சி அவர்கள் குறிவைத்தார்கள். ஒரு கிராம மட்டத்தில் சென்று சேரக்கூடிய, கிராம மட்டத்தில் இருக்கின்ற சுதேச வைத்தியர்கள், சுயபாசை ஆசிரியர்கள், பிக்குகள், இவர்களை முன்வைத்து தான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அந்த நேரத்தில் வளர்ந்தது. அதே நிலையைத்தான் பின்னாளில் பசில் ராஜபக்ச பின்பற்றி 2019ஆம் ஆண்டுக்கு இடையில் பொதுஜன பெரமுன கட்சியை ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சியாக மாற்றியிருந்தார். கிராமம் கிராமமாக கிளைகள் அமைக்கப்பட்டன. அவர்களது கிளைகள் இல்லாத கிராமங்களே இல்லை என்ற ஒரு சூழல் வந்தது. இந்த எல்லா செயல்பாடுகளையும் சேர்த்துத்தான் கோட்டபாய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்கி 2019ஆம் ஆண்டு அவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆகவே இந்த வெற்றிகள் என்பது அவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாகவே இருந்தது. அப்போ 2018 அவர்கள் பெற்ற வெற்றி என்பது ஏறக்குறைய 50 லட்சம் சிங்கள மக்களின் வாக்குகளை பெற்றிருந்தது. இதே பாணியைத்தான் பின்னாளில் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியாகவும் இப்பொழுது ஆட்சிக்கும் வந்திருக்கின்ற முன்னாள் JVP கட்சியான NPP கட்சி கைக்கொள்ள ஆரம்பித்தது. முதலாவதாக அவர்கள் 7 லட்சம் வாக்குகளைத்தான் கோட்டபாய ஜனாதிபதியாகும் பொழுது அந்த தேர்தலில் 7,50,000 அளவிலான வாக்குகளை தான் பெற்றிருந்தார்கள். 433 என்று நினைக்கிறேன், 433 வட்டார உறுப்பினர்களை பெற்றிருந்தார்கள். ஆனால் 2019ஆம் ஆண்டு அவர்கள் ஒரு புதிய இரத்தத்தை பாய்ச்சினார்கள் தங்களது கட்சிக்குள். தலைவராக அனுரகுமார திசநாயக்கா தொடர்ந்திருந்தார். புதிய தலைவராக, ஒரு வித்தியாசமான தலைவராக பார்க்கப்பட்டார். ஆகவே அவருக்கு நிகராக 20-லிருந்து 25 வரையிலான பொது நிறுவனங்கள், அதாவது மக்கள் பணி செய்கின்ற பொது நிறுவனங்கள், சமுதாய இயக்கங்களாக இருக்கின்ற இயக்கங்கள் 20-லிருந்து 25 இயக்கங்களுக்குள் அவர்கள் தங்களுடன் இணைத்துக் கொண்டார்கள். இணைத்து JVP என்ற கட்சியை NPP என்று மாற்றினார்கள். 2019ஆம் ஆண்டு நடக்கிறது இது. இந்த NPP கட்சியின் உள் செயல்பாடுகளில் அனைவரும் இணைந்து ஒரே கட்சியாகவே செயல்பட்டார்கள். இணைந்த இயக்கங்கள் தனித்தனியாக செயல்படவில்லை, ஒரே கட்சியாகவே செயல்படுவதற்கு ஆரம்பித்தார்கள். அந்த வேகம்தான் செயல்பாட்டில் இருந்தது. மிக வேகமாக செயல்பட்டார்கள். 2022ஆம் ஆண்டு தேர்தலை நோக்கி செயல்பட்டார்கள், உள்ளூராட்சி தேர்தல்களை நோக்கி செயல்பட்டார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்கா இடையில் ஆட்சிக்கு வந்து 2022ஆம் ஆண்டு நடைபெற இருந்த உள்ளூராட்சி தேர்தல்களை ஒத்திவைத்தார். அது அவர்களுக்கு வளர்வதற்கு இன்னும் வசதியாக போய்விட்டது. அந்த வகையில் அவர்கள் வளர்ந்தார்கள். இப்பொழுது 2024 செப்டம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் இலங்கையில் முன்பு ஜனாதிபதி பதவி அறிமுகப்படுத்தப்பட்ட 1978ஆம் ஆண்டில் இருந்து கடந்த ஜனாதிபதி தேர்தல் 24ஆம் ஆண்டு வரை எந்த ஜனாதிபதியும் 50% குறைந்த வாக்குகள் எடுத்ததில்லை முதல் சுற்றில். ஆனால் இவர் முதல் சுற்றில் அந்த வாக்குகளை தவறவிட்டு இரண்டாவது சுற்றில் ஜனாதிபதியாக வெற்றி பெற்றிருந்தார். அந்த வாக்குகளின் அடிப்படையில் உடனடியாகவே அவர்கள் பாராளுமன்ற தேர்தல் நடத்தினார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிக பெரும்பான்மை வாக்குகளால் வெற்றி பெற்றார்கள். ஏறக்குறைய 3/2 வீத வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. 3/2 வீத பெரும்பான்மை கிடைத்திருக்கிறது பாராளுமன்றத்தில். இது இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய விடயம். ஏற்கனவே 3/2 பெரும்பான்மை இருந்திருக்கிறது. ஆனால் தேர்தலில் நேரடியாக வரவில்லை. அவர்கள் பின்னால் கட்சிகளை உடைத்து அந்த கட்சிகளை இணைத்து அதன் மூலம் 3/2 பெரும்பான்மை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த முறைதான் நேரடியாக தேர்தலிலேயே அந்த 3/2 பெரும்பான்மை கிடைத்திருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றார்கள். இந்த வெற்றியை பெற்றதற்கு பின்புதான் அவர்களது செயல்பாடும் அவர்கள் சம்பந்தமான எல்லா விடயங்களுமே வெளிவெளியாக தெரிய ஆரம்பித்தன. குறிப்பாக அதற்கு முன்பு இருந்த ஜனாதிபதிகள் அனைவருமே, குறிப்பாக 3 வருடத்தில் கட்சியை ஆரம்பித்து மிக குறுகிய காலத்தில் ஆட்சியை பிடித்த பொதுஜன பெரமுனை கூட ஆட்சிக்கு வந்தவுடன் செயல்பட்ட விதம் என்பது மக்கள் மத்தியில் வெறுப்பை ஏற்படுத்தி அறகலைய போராட்டத்தை நடத்தி அவர்களது ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பியது. ஆனால் அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வித்தியாசமான அரசியலை செய்வதற்கு ஆரம்பித்தார்கள். குறிப்பாக அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுதே, பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவித்துக் கொண்டிருந்த பொழுதே எல்லா அமைப்புகளும் சரியாக செயல்பட ஆரம்பிப்பதற்கு முன்பே சட்டவிரோத செயல்பாட்டாளர்களுக்கு உதறல் எடுத்தது. குறிப்பாக வாகனங்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து வைத்திருந்த எல்லோருமே வாகனங்களை கொண்டு வந்து பாராளுமன்றத்தை சுற்றி நிறுத்திடங்களில் நிறுத்திவிட்டு சென்று விட்டார்கள். இது அவர்களுக்கு கிடைத்த முதலாவது வெற்றி. அடுத்து அவர்கள் மிக எளிமையாக பதவியேற்புகளை செய்தார்கள். பாராளுமன்ற பதவியேற்போ அதுக்கு முதல்ல நடந்த ஜனாதிபதி பதவியேற்போ மிக எளிமையாக செய்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை தாங்கள் ஓய்வூதியங்களை தாங்கள் பெற்றுக்கொள்வதில்லை என்ற ஒரு செயல்பாட்டை செய்தார்கள். மிக குறுகிய கால இராஜாங்க அமைச்சர்கள், மிக குறுகியதாக இராஜாங்க அமைச்சர்களோ அல்லது வேறு எந்த அமைச்சுகளோ இல்லாமல் அமைச்சர்கள் பிரதி அமைச்சர்கள் என்ற ரீதியில் அமைச்சரவையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார்கள். விசாரணைகளில் எந்த விதமான அரசியல் தலையீடும் இருக்காது என்பதை வெளிப்படையாகவே சொல்லி அதை செயல்படுத்தினார்கள்.
இது உடனே பாதாள உலக கோஷ்டிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் முன்பு அரசியல்வாதிகளின் பராமரிப்பில் இருந்தவர்கள் அல்லது அரசியல்வாதிகளுடன் தொடர்பில் இருந்தவர்கள் எந்த விதமான அரசியல் பின்புலமுமின்றி நடுவீதிக்கு வந்தார்கள். தங்களுக்குள் தாங்களே சுட்டுக் கொள்கின்றார்கள். இது எல்லாம் இலங்கை அரசியலை பார்க்க முடியாத ஒரு விடயமாகவே இதுவரை காலமும் இருந்து வந்தது. இதுவே மக்கள் மத்தியில் அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அவர்களது அமைப்பு ரீதியான அமைப்பு என்பது மிக இறுக்கமாகவே இருக்கிறது. அதே போர்வையிலேயே வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் அதிசயிக்கத்தக்க வகையில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து இப்பொழுது அடுத்த தேர்தல் உள்ளூராட்சி தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தலில் அவர்களுடன் களமிறங்கிய 20க்கு மேற்பட்ட பொது நிறுவனங்களில் இருந்து கூடுதலான உறுப்பினர்கள் உள்ளூராட்சி உறுப்பினர்களாக வர இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் ஏற்கனவே உள்ளூராட்சி சபையில் இருந்த உள்ளூராட்சி அமைப்புகளில் இருந்தவர்களில் முக்கியமாக அவர்களால் இணைத்துக் கொள்ளப்பட்ட பொது நிறுவனத்திலிருந்து வந்தவர் தான் இப்பொழுது பிரதமராக இருக்கின்ற ஹரிணி அமரசூரிய அவர்கள். அதேபோல் யாழ்ப்பாணத்தின் மேயர் வேட்பாளராக போட்டியிடுகின்ற கபிலன் சுந்தரமூர்த்தி கூட ஒரு திறமையானவராக இருக்கின்றார். இதுவரை காலமும் யாழ்ப்பாண மேயராக இருந்த யாருக்கும் இல்லாத ஒரு கிராம அபிவிருத்தி அறிவு, அதாவது நகராக்கல் அறிவை கொண்ட, நகராக்கல் சம்பந்தமாக பல ஆய்வுகளை செய்த ஒரு முக்கியஸ்தராக இருக்கின்றார். அவர் வெற்றி பெற்றால் யாழ்ப்பாணம் வித்தியாசமான ஒரு மேயரை சந்திக்கும் என்பது முக்கியமான ஒரு விடயம். ஆகவே இது இப்பொழுது எல்லா பக்கங்களிலிருந்தும் கூட அவர்களுக்கு மக்கள் மத்தியிலான செல்வாக்கு அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லோரும் இல்லை என்று சொன்னாலும் கூட இயல்பான பார்வைகள், எந்தவித அரசியல் சார்பும் இல்லாத, காய்த்தல் உவர்த்தல் இல்லாத நேரடி பார்வையில் அவர்களுக்கான செல்வாக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகின்றது. வருகின்ற நாட்களில் மே மாதம் 6ஆம் தேதி இலங்கையில் நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தேர்தல்களில் அவர்களது வெற்றி என்பது மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அதிகரித்தால் அதற்கு பின்பு இலங்கை நிர்வாகம் என்பது மேலும் சிறக்கும் என்று கொள்ளலாம். எதிர்க்கட்சிகள் நினைக்கிற அளவுக்கு வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. இதையும் இன்னமும் 10-15 நாட்களுக்குள் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.